மாநில ஒருங்கிணைப்பாளர் அ. ஜான்போஸ்கோ பிரகாஷ் செய்தியாளர்களை சந்திப்பு. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சியில் மாநில அளவிலான மாநாடு நடைபெறுகிறது. இதில் ஒரு லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என கூறினார். எங்களுடைய கோரிக்கை தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பாக பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில அளவிலான கோரிக்கை மாநாடு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சியில் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் ஊரக வளர்ச்சித்துறையில் உள்ள அனைத்து நிலை பணியாளர்களும் ஒரு லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள். மாநாடு தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவரும் கூட்டமைப்பின் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அ. ஜான்போஸ்கோ பிரகாஷ் என்னுடைய தலைமையில் நடைபெறுகிறது. கிராம ஊராட்சிகளில் வசிக்கின்ற பொதுமக்களுக்கு அன்றாட சுத்தமான குடிநீர் வழங்கும் பணியாளர்களுக்கும், சுற்றுப்புற தூய்மையை வைத்துக் கொள்ளும் பணியாளர்களுக்கும், ஊரக வளர்ச்சித்துறையில் இரவு பகல் பாராமல் அரசு அறிவிக்கின்ற அனைத்து திட்டங்களும் அனைத்து கிராமங்கள் மற்றும் பட்டி தொட்டியெல்லாம் சென்று போய் சேர்க்கும் அனைத்து நிலை பணியாளர்களின் கோரிக்கை முன்வைத்து பதினாறு அம்ச கோரிக்கை மாநாடு திருச்சியில் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிற்கு ஊரக வளர்ச்சித்துறை பணியாளர்கள் அனைவரும் அலைக்கடலென திரண்டு கொள்வார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவார் என நினைக்கிறோம். அப்படி ஏற்கவில்லை என்றால் அடுத்த கட்ட மாநாட்டில் கலந்து பேசி முடிவெடுப்போம் என்று கூறினார். மாநில இணை ஒருங்கிணைப்பாளரும் மாநில அமைப்பு செயலாளருமான தி. செங்கதிர் செல்வன், மாநில துணைச் செயலாளர் பழனிசாமி, மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் எஸ் எம் கிருஷ்ணன் ஆகியோர் உடன் இருந்தனர்.